வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் வருகின்ற தமிழ் புத்தாண்டான விகாரி ஆண்டு விருச்சகராசி அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது, மதிப்பிற்குரிய விருச்சகராசி அன்பர்களே, எந்த ஒரு செயலையும் தனித்து துணிச்சலோடு எவ்விதமான பயமும் இன்றி மிக பெரிய அளவிலே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் நீங்கள். பார்ப்பதற்கு சாந்தமாக இருந்தாலும் எந்த ஒரு செயலையும் துணிவோடு செயல்படக்கூடிய துணிச்சலே துணை என்கின்ற மனோபாங்கு உங்களிடம் இயற்கையாகவே இருக்கும். யாராவது உங்களை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைத்தால் எப்பொழுதும் பணிந்து போகாத எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள். துணிச்சலாக துணிந்து எதிர்ப்பீர்கள். செவ்வாயை ராசியாதிபதியாக பெற்ற நீங்கள், யுத்த கிரகமான செவ்வாய் உங்களுடைய ராசியாதிபதி. உங்களுடைய ராசிக்கு யோக கிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சந்திரன் மற்றும் சூரியன். சூரியனாகப்பட்டவர் எப்பொழுதும் செவ்வாய்க்கு நட்புக்குரியவர், குருவாகப்பட்டவர் நட்புக்குரியவர். அப்படிப்பட்ட குருவையும் சூரியனையும் யோகாதிபதியாக பெற்ற பாக்கியசாலி நீங்கள். உங்களுடைய ராசிக்கு இந்த விகாரி ஆண்டு எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது, விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதம், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதம் உள்ளடக்கியதே விருச்சிக ராசி. அவ்வாறு காண்கின்ற பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இவையெல்லாம் ஏற்பட இருக்கின்றது. ஏழரை சனியின் கட்டுப்பாட்டிலே பல்வேறு விதமான இன்னல்களையும் மிக மிக துயரங்களையும் அனுபவித்து வந்த உங்களுக்கு இறுதி கட்டத்தில் இருக்கிறீர்கள். இனி ஏழரை சனியாகப்பட்டது இந்த விகாரி தமிழ் புத்தாண்டிலே உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கின்ற வகையாக கடைசி ஒரு வருடத்தில் இருக்கக்கூடியவர் அவர். அவ்வாறு காண்கின்ற பொழுது வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபது அன்று சனி பெயர்ச்சி ஏற்படவிருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு தன்னுடைய சொந்த வீடான மகரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக கோச்சார ரீதியாக சனி மூன்று ஆறு பதினொன்றில் இருந்தால் அபரிதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். அவ்வாறே அவர் செயல்படுவார். இங்கு விருச்சக ராசிக்கு என்ன யோகம் என்றால், அவர் தன்னுடைய சொந்த வீட்டிலே ஆட்சியாக மூன்றாம் இடத்தில் அமர்வது மிகப்பெரிய மகாராஜ யோகத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஆண்டின் பிற்பகுதியிலே நீங்கள் பெறப்போகின்றீர்கள். பொதுவாக ஏழரை சனியிலே கடந்த கடைசியாக இருக்கின்ற ஒரு ஏழு எட்டு மாதங்கள் அவர் நன்மைகளை செய்வார். குறிப்பாக ஆறு மாதங்கள், ஏழு வருடம் கஷ்டத்தை கொடுத்தார் என்றால் கடைசி ஆறு மாதம் நன்மைகளையும் யோகத்தையும் செய்வார். வாழ்க்கையை என்றால் என்ன, இதுவரை ஏழரை சனியிலே ஏழு வருடங்கள் நீ என்னென்னலாம் அனுபவித்தாய், உன்னுடைய அனுபவத்தை வைத்து இனி வெற்றி கோடியிலே வெற்றி படிக்கட்டிலே ஏறுவங்கள் என்பதைத்தான் மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி, தைரியம், வெற்றி ஸ்தானத்துக்கு வருகின்ற சனீஸ்வர பகவான் அதற்குரிய அறிகுறிகளை அதற்கு ஆறு மாதம் முன்னதாகவே அவர் காட்டி விடுவார். எனவே சனீஸ்வர பகவான் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருகிறார். இப்பொழுதும் இந்த தமிழ் புத்தாண்டிலே சித்திரை மாதத்தில் இருந்தே சனீஸ்வரர் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையாகவே அமைவார். என்றாலும் தற்பொழுது சனியோடைய மூன்றாம் இடத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற அமைப்பிலே அவர் கேதுவோடு சேர்க்கை பெறுவது ஒரு வகையிலே நன்மை. நாணக்காரகனான கேது சனியோடு சேர்க்கை பெறுவது சில விஷயங்களில் அறிவுரைகள் கூறி பெரியோர்கள், சான்றோர்கள், சித்தர்களுடைய மக ஆசைகளை பெற்று அவர்கள் அருளை பெற்று நற்பலன்களாக செய்யக்கூடிய அமைப்பை மாற்றி காட்டுவார். இவ்வாறு சனீஸ்வரர் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அமர்ந்து அவர் பார்வை செய்கின்ற இடங்கள் தற்பொழுது சனியுடைய மூன்றாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தையும், ஏழாம் பார்வையாக தன்னுடைய நண்பனுடைய வீடான மிதுனத்தையும், மேலும் பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான கன்னி தன்னுடைய நண்பனான புதனுடைய மற்றொரு வீடையும் இருபத்தி மூன்று ஜனவரி வரை பார்க்கிறார். பொதுவாக தன்னுடைய நண்பர்களுடைய வீட்டை பார்ப்பதும் இருக்கின்ற இடமாகப்பட்டது நவ கோள்களிலே முழு சுவரான குருவோடைய வீட்டிலும் இருப்பதினால் பெரிய அளவிலே இனி உங்களுக்கு பாதிப்புகள் இல்லாத வண்ணம் இருக்கும். விசாகம், அனுஷம், கேட்டை போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு புதன், சுக்கிரன் போன்ற திசைகள் நடந்து கொண்டிருக்கும் மத்தியம வயதிலே. விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு விசாக தசம் என்பது பிறப்பு தசையே குரு தசை. அதன் பிறகு சனி தசை பத்தொன்பது வருடம், புதன் தசை பதினேழு வருடம். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது கேது சுக்கிரன் வருகிறார்கள். கேதுவாகப்பட்டவர் ஜாதக ரீதியாக யோகத்தில் இருந்து விட்டால் அந்த கேது தசையும் அதன் பிறகு வருகின்ற சுக்கிர தசையும் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அனுஷ நட்சத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் பிறப்பு தசையே சனி தசை, சனி தசைக்கு பிறகு புதன் தசை, கேது தசை. இவையில் சுக்கிர தசை மத்தியம மத்தியம சுக்கிர நாட்டை ஆளக்கூடிய நாடாளும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை பெறுவீர்கள். சுக்கிரன் லக்னத்தின் அடிப்படையிலே சிறப்பாக இருந்துவிட்டால் உங்கள் காட்டில் அதிர்ஷ்டமழை அடைமழையாக பெய்து கொண்டிருக்கும். மேலும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோட்டை ஆளும் என்பார்கள். ஏனென்றால் சுக்கிர தசையாகப்பட்டது இளம் வயதிலே வரும். அவ்வாறு வருகின்ற தசையாகப்பட்டது ஒரு இருபது வயதிலே ஆரம்பிக்கின்ற அந்த தசையாகப்பட்டது நாற்பது வயது வரை அதிக ஆண்டுகள் இருபது வருடம் நடக்கக்கூடிய சுக்கிர தசை இளமை பருவத்திலே வாலிப பருவத்திலே வருகின்ற திசை. அவையெல்லாம் உங்களுக்கு மிக நல்ல யோக பலன்கள் சுக்கிரன் பலமாக இருந்துவிட்டால் கிடைக்கும். இந்த ஆண்டை பொறுத்தவரை சனியாகப்பட்டவர் இவ்வாறு இருக்கிறார். குருவாகப்பட்டவர் ஜென்மத்தில் இருக்கிறார். ஜென்ம குரு வனவாசம் என்பார். ஆகையால் எவை செய்தாலும் அவற்றை தடைகளிலும் இடைஞ்சல்களும் இருக்கும். இருப்பினும் அவர் யோக கிரகமாகப்பட்டவர் உங்களுக்கு. ஆகையால் பெரிய அளவிலே கெடுபலன்கள் இல்லை என்றாலும் தொழில் ரீதியாக உத்தியோகம் வியாபாரத்திலே சிறு சிறு தடங்கல்கள், மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் பகமை பாராட்டக்கூடிய சில விஷயங்களில் உங்களிடம் கடுமை காட்டக்கூடிய ஒரு நிலையாகவே இருக்கும். இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாம் இடத்தில் அவர் ஆட்சி பெறுகிறார். குரு ஆட்சி பெற்று கேதுவோடு சேர்க்கை பெறுவது விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ராஜ யோகத்தையும் கோட்டீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய கேல யோகம் என்பதை பெறுகிறீர்கள். குரு புத்திக்குரியவன், அறிவுக்குரியவன், கேது நாணத்துக்குரிய. நாணமும் அறிவும் ஒரு ஒரு சேர சேர்க்கை பெறுகின்ற பொழுது எந்த ஒரு செயலையும் ஞானத்தின் அடிப்படையிலும் இறைவனின் அருளை பெற்ற அடிப்படையிலும் செயல்பட்டு மிக நல்ல யோக பலன்களை பெறப்போகின்றீர்கள். எனவே ஆண்டின் பிற்பகுதியிலே மகாராஜ யோகத்தை எல்லாம் பெறக்கூடிய அமைப்பை விருச்சிக ராசி அன்பர்கள் பெறுகிறார்கள். ஆண்டு கோள்களிலே குருவுடைய பார்வை என்று பார்க்கின்ற பொழுது தற்பொழுது ஜென்மத்திலிருந்து அவர் ஐந்தாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையாகவும், ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையாகவும், ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை பார்வை செய்வது தன்னுடைய சொந்த வீடான மீனம். ஒன்பதாம் இடம் என்று பார்க்கின்ற பொழுது அது தான் உச்சம் பெறுகின்ற வீடான கடகம். இவையெல்லாம் நன்மைகள் கொடுக்கும் என்றாலும் குரு வழிபாடை தொடர்ந்து செய்து வர வேண்டும். பதஞ்சலி சித்தரை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். குரு வாரத்திலே அவரை நினையுங்கள், தியானம் செய்யுங்கள். தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி முல்லைப்பூ சாற்றுவது, கொண்டக்கடலை மாலை சாற்றுவது அவையெல்லாம் செய்து வருகின்ற பொழுது உங்களுக்கு குருவால் ஜென்மத்தில் இருக்கின்ற நிலையில் பெரிய அளவிலே கெடுபலன்கள் இல்லாத வண்ணம் இருக்கும். குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு ராஜயோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. தசைகள் நான் ஏற்கனவே கூறியவாறு தற்பொழுது எத்தகைய தசாபுத்தி அந்தரங்கள் தர் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்வது மிக அவசியம். உங்களுக்கு சூரிய புத்தி, செவ்வாய் புத்தி, சந்திர புத்தி, குரு புத்தி ஆகப்பட்டது தசையிலே நடந்து கொண்டிருந்தால் இந்த விகாரி தமிழ் புத்தாண்டும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் நன்மையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே அமையும். சனியாகப்பட்டவர் உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்த பிறகு அவருடைய பார்வைகள் எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கலாம். தற்பொழுது இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அது குருவுடைய வீடாக இருக்கிறோம். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலும் அதற்கு பிறகு சூரியனுடைய நட்சத்திரத்திலும் பயணம் செய்பவர் பெரிய அளவிலே கெடுபலன்கள் இல்லாத வண்ணத்தில் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபதிலே மூன்றில் வந்த பிறகு அவருடைய பார்வை பார்க்கின்ற பொழுது சனிக்கு பார்வை மூன்று ஏழு பத்து, மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். தன்னுடைய நட்புக்குரிய கிரகமான குருவோடைய சமம்தான் சனிக்கு இருந்தாலும் அவர் பார்வையால் மீனத்தை ஒன்று பெரிய அளவிலே பாதிப்பில் செய்யாத வண்ணம் தான் இருக்கும். மேலும் அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கின்றார். சனியாகப்பட்ட மூன்றில் வரும்பொழுது அவர் சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம், மேலும் சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம், செவ்வாயோடைய நட்சத்திரம் அவிட்டத்தில் தான் பயணம் செய்வார். ஆகையால் அவையெல்லாம் உங்களுக்கு யோகாதிபதிகள், ராசியாதிபதி சூரியன் சந்திரன் யோகாதிபதிகள், செவ்வாய் ராசியாதிபதி. எனவே ஒரு கிரகமாகப்பட்டது எங்கு இருந்தாலும் அதன் பயணம் செய்கின்ற நட்சத்திரங்கள் யோக நட்சத்திரங்களாக திருகோணாதிபதிகளுடைய நட்சத்திரங்களாக இருப்பது தான் மிகவும் முக்கியம். அசுபகிரகங்களுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்தால் அவர் ஆட்சியாகவே இருந்தாலும் பெரிய அளவில் நற்பலன்கள் செய்யாத ஒரு நிலை இருக்கும்.
இங்கு சனி ஆட்சியாக மூன்றிலே அவர் பயணம் செய்கின்ற நட்சத்திரம் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற நட்சத்திரங்கள் இருப்பதனால் மிகப்பெரிய யோகத்தை தன்னுடைய பார்வையாலும் செயல்படுத்துவார். இங்கு ஏழாம் பார்வையாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வதும் நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே அமையும். சனியுடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்வை செய்வது, தன்னுடைய உச்ச வீடான துலாமை பார்வை செய்வது, விரயமாகப்பட்டதை சுப விரயமாக அமைத்து கொடுத்து பெரிய அளவிலே அசுப விரயங்கள் இல்லாத வண்ணமாகவே இருக்கும். இதையெல்லாம் சனியுடைய பார்வையாலும் இந்த விகாரி தமிழ் புத்தாண்டிலே அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற சனியால் பெறப்போகின்றீர்கள். அதற்கு முன்னதாக அவர் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் நான் ஏற்கனவே கூறியவாறு கடைசி கட்டத்தில் ஏழரையில் இருப்பதனால் பெரிய அளவிலே கெடுபலங்கள் வல்லாத வண்ணம் இருக்கும். இந்த விகாரி தமிழ் புத்தாண்டாகப்பட்டது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல்வேறு விதமான யோகங்களும் மேன்மைகளும் சந்தோஷங்களும் வெற்றிகளும் ஆண்டின் பிற்பகுதியிலும் மிகப்பெரிய அளவில் இருக்கும். முற்பகுதியிலும் பெரிய அளவில் பாதிப்புகள் வண்ணாத எண்ணம் இருக்கும். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும் நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் விருச்சிக ராசி அன்பர்களான உங்களுக்கு இந்த விகாரி தமிழ் புத்தாண்டில் எல்லா விதமான யோகங்கள், மேன்மைகள், சந்தோஷங்கள், வெற்றிகளை தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.